வட்ட வட்ட பொட்டுக்காரி வலது புற கொண்டக்காரி, வட்ட வட்ட பொட்டுக்காரி வலது புற கொண்டக்காரி, எட்டு சத்தம் எட்டு திக்கு கேக்குதம்மா.
சத்திய சோதரி நீயே சிவ சித்தம் மகிழ்ந்திருந்தாயே. சத்திய சோதரி நீயே சிவ சித்தம் மகிழ்ந்திருந்தாயே. பக்கத்தில் இப்போது சிங்கம் பத்திரம் பார்த்து தங்கம். பக்கத்தில் இப்போது சிங்கம் நீ பத்திரம் பார்த்து தங்கம். வட்டமான பொட்டுக்காரி வளவு ஊரம் கொண்டக்காரி வெட்டி ஒரு அலங்க சத்தா எட்டு திக்கும் கேட்கும் காளி.
பொட்டுக்காரி வலது புற கொண்டக்காரி, பத்தி ஒரு கலந்த பக்கம் எட்டு திக்கு கேக்குதம்மா.
அம்மா அலங்காரி அடி சுபதேவி நீ அடிய வந்திடம்மா எங்க குலங்காக்கும் காளி கொஞ்சம் பொறுத்திடம்மா.
வட்ட வட்ட பொட்டுக்காரி வலது புற கொண்டக்காரி, எட்டு சத்தம் எட்டு திக்கு கேக்குதம்மா. எட்டு சத்தம் எட்டு திக்கு கேக்குதம்மா.
ஆதியில பெருகையாய் மதியில மரியாத உன்னத்தோழும் மாந்தருக்கு அம்மா உன்னத்தோழும் மாந்தருக்கு மாரியம்மா இங்க உன்னாருண தாரும் அம்மா மாரியம்மா.
அகத்தில ரேணுகையா மாறிகளே, அகத்தில ரேணுகையா மாறிகளே,
அப்பேர் வந்த முத்துமக மாரியம்மா.
ஆஹா.
ஏன்னா காலையில போனோம், அம்பாளுக்கு கரகமா அம்பாளை சக்தி கரகமாக தொடுத்து அம்பாளை ஆலயத்தை கொண்டு வந்தோம்.
ஆ ஆ
ஏன் சக்தி கரகம்? அதுக்கு பேரு சக்தி கரகம்னு பேரு. ஏன் இந்த அம்பாளுக்கு மேலும் மேலும் சக்தி கூட வேண்டும், சக்தி பெருக வேண்டாம்.
ஏன் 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 ஆ
பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் நம்ம குடமுழுக்கு விழா கும்பாபிஷேகம் செய்வோம்.
ஆமாங்க.
அந்த நீர்மோர் எல்லாம் அந்த ஜலக்கடை செய்து அம்பாளுக்கு அபிஷேக ஆராதனை செய்து கலசாபிஷேகம் செய்து அம்பாளுக்கு நம்ம வழிபடுவோம்.
ஆ ஆஹா. ஆ ஆ ஆமா. ஆஹா.
ஆகையால் அந்த அம்பாளுடைய அந்த சக்தி பன்னெண்டு வருஷம் வரைக்கும் நம்ம குறைஞ்ச போது அம்பா நம்ம ஊரை கட்டி காப்பாந்து போட போடுறாங்க அப்படின்னு அதே ஜலத்தை கொண்டு வந்து அதான் சொன்னாங்க, ஓடுகிற கங்கையிலே ஒரு சொம்பு நீர் எடுத்து உத்தமையே உனக்கு உகந்து பூஜை செய்தோம்னாங்க.
ஆ ஆ ஆஹா. ஆஹா. ஆமா.
ஓடுற தண்ணி ஒரு சொம்பு தண்ணி, ஒரு சொம்பு ஜலம் கொண்டு வந்தா போதும். வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை அம்மாவுடைய ஆலயத்துல ஆறு கால பூஜை செய்யலாலும் பரவாயில்ல, ஒரு சொம்பு.
என்ன நினைச்சு? ஆஹா. ஆ.
இப்பதான் எங்க ஜலம் ஓடுது.
இல்லையா?
ஆகையால் நம்ம பைப்ல ஒரு சொம்பு தண்ணி பிடிச்ச அம்மா தாயே இதை ஏத்துக்க அப்படின்னு நம்மளுடைய அபிஷேக ஆராதனை எல்லாம் செய்யும் பொழுது இந்த அம்பாள் பரிபூர்ணமாக இருந்து நமக்கெல்லாம் அருளை கொடுப்பாளா.
ஆ.
அதனாலதான் இந்த அம்பாளை தினந்தோறும் அபிஷேக ஆராதனை எல்லாம் செய்யறதுக்காக ஆண்டுக்கு ஒரு முறை திருவிழா தீர்த்தங்கள் எல்லாம் கொண்டாடி இந்த அம்பாளுடைய சக்தி கரகத்தை கொண்டு வந்து அம்மனுடைய ஆலயத்திலே அமர்த்தி கூடவே அண்ணன் நாராயணனுடைய கோவிந்தம் கரகம், புள்ள ஐநாரப்பனுடைய கரகம், இந்த அம்மா கங்கை அம்மனுடைய கரகம், இதெல்லாம் இந்த துர்க்கை அம்மை இந்த எல்லையிலே இருந்து ஒரு பக்கம் ஐநாரப்பன் காவல் இருக்கிறாங்க, ஒரு பக்கம் விஷ்ணு துர்க்கையாக அம்பாள், சிவதுர்க்கை விஷ்ணு துர்க்கைன்னு ரெண்டு துர்க்கை அம்மா.
ஆ. ஆமா. ஆ.
ராகு காலத்துல இந்த அம்பாளுக்கு பூஜை. ஞாயிற்றுக்கிழமை நாலு ஆறு பூஜைன்னா இந்த அம்பாளுக்கு தான். நான் ராவு சொல்லுவோம், ஐயா ராகு காலத்துல கோயிலுக்கு போறேன் அப்படின்னுவாங்க. ராகு காலமாவது பகல் காலமாவது அந்த அம்பாளுக்கு உகந்தது அந்த ராகு கால பூஜை தான்.
ஆஹா.
அப்பேர் கொண்ட அந்த துர்க்கை அம்மா அந்த புற எல்லையும் இந்த அங்கனாரப்ப எல்லையை கட்டி காப்பந்து பண்ண முடியாத இந்த பரிவார தெய்வங்களுக்கெல்லாம் அபிஷேக ஆராதனை முடிஞ்சு கூழ் கஞ்சி தீர்த்தம் எல்லாம் ஊத்தி இப்ப யாருக்கு மலை போல கும்பம் கொட்டி உட்காந்துருக்கும்.
ஆ. யாருக்கு யாருக்கு யாருக்கு?
யாருக்கு? காத்தவர் ஆய அஞ்சா நெஞ்சம் படைத்த அதிபல புஜபல பராக்கிரமசாலி இந்த காத்தவராய.
அஞ்சானது மட்டும். ஆஹா. ஆ. ஆஹா.
இத்தனையோ பிள்ளையெல்லாம் இருந்து அந்த ஆண்டவராகப்பட்டவர் எடுத்து வைக்கிறாரா, பெண்ணே பார்வதி, இத்தனையோ பிள்ளையெல்லாம் இருக்குது, காவலுக்கு ஒரு புள்ள வேணாமா அப்படின்னு சொன்ன உடனே எந்த பிள்ளையும் வேணாம் என்று அம்பாள் சொன்ன வார்த்தையின் பிரகாரம் ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான் இந்த நந்தவனம் புதிது, நதிக்கரை புதிது அப்படி என்று இந்த ஆறுமுக பெருமாள், அந்த முருகப்பெருமான் உட்கார்ந்துருக்கிறார்.
ஆ. ஆஹா. ஆ. ஆஹா.
இந்த முருகப்பெருமானை மருவி இந்த மாதிரி மீசை வச்சுக்கிட்டு கையில கத்தி வச்சுக்கிட்டு உக்காந்துருக்கிறாருன்னா எப்பேரு எதற்காக இப்பேற்பட்ட பிறவி?
ஆ. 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 ஆ.
ஏன் இந்த முருகப்பெருமான் பழனிமலையில பஞ்சாமிரதம் சாப்பிடறதை விட்டுட்டு இங்க உட்காந்து ஆட்டுக்கறி வறுத்த மீன் முட்டை அப்புறம் நம்ம சொன்ன மாதிரி சிக்ஸ்டி ஃபைவ் போட்டு கொண்டாந்து எடுத்து வந்து வச்சாங்க.
ஆ.
ஏன் இதெல்லாம் சாப்பிடறதுக்கு ஏன் இங்க வந்து உட்காந்துருக்கிறாரு?
ஆ. ஏன் ஏன் ஏன்
அதான் இவர் கேக்குறாரு ஒரு நாள், எப்படி முருக பெருமாள் வந்து காத்தவராயா மாறினா என்ன காரணம்?
ஆமா, முருகன் தானே அப்படின்னா சரவண பொய்களை வந்தனாலே, சரவண பொய்களை வந்தனால, சத்துருசங்காரண வந்தனால, அரவணையில் துயில்கின்ற மைந்தனாலே, ஆறு முகமாகி அருள் புரிந்தனால, மரவிடமாய் மகிமை சொல்ல, மரவிடமாக வந்த இந்த புள்ள மரவிடமாய் மகிமை சொல்ல இந்த மகமாரி தன்னை தேடி இந்த காத்தமுத்து வருகிறாரே.
எந்த முருகன் தானே?
உலகத்திலே மூன்று உலகம், கைலாயம், சத்தியலோகம், வைகுந்தம் என்று சொல்லும்படியான மூன்று உலகத்திலே மூன்று கர்த்தாக்கள் ஆட்சி செய்து வரும்படியான வேளையிலே கைலாயத்திலே இருக்கும்படியான பரமக்கடவுள் பார்த்தார். அடி பெண்ணே எந்த பார்வதிய பிரியமுள்ள பெண்ணே எந்த பார்வதிய பிரியமுள்ள படியாலக்க போரடி பத்தினியே பார்வதியே. பார்வதி, நானோ தினப்பரிகாரம் படி அளக்க செல்வது வழக்கம். ஆகையால் இன்னைக்கு நான் படி அளக்க போறேம்மா அப்படி என்று எனக்கு விடைதாம்பலம் கொடுத்து அனுப்ப வேண்டும் கேட்டாரா. யாரு சொல்றா? பார்த்தாங்க அம்மா உமா பார்வதி, சுவாமி நீங்க அளக்கக்கூடிய படி நல்லபடியாக தானே அமைய வேண்டும் அப்படி என்று போய் வாரோ பண்ணவரே பூரணமாய் விடை கொடுத்தே. போய் வாரோ பண்ணவரே பூரணமாய் விடை கொடுத்தே. ஆட்டமுறை சென்று வாரும் பண்ணவரே செல்வியாரோ விடை கொடுத்தே. நீங்க நல்லபடியா படியா இருந்துட்டு வாங்க சாமி, நான் கைலாயத்துல பத்திரமா உட்கார்ந்துருக்கிறேன் அப்படின்னு சிவபெருமானுக்கு விடை கொடுத்து அனுப்பினாலும் அம்மா. அப்படி விடையை பெற்றுக் கொண்டு பரமக்கடவுள் படி அளக்க சென்று விட்டார். பார்த்தாங்க இந்த அம்மா எங்க கைலாயத்துல உட்கார்ந்துருக்காங்களே இந்த அம்மா உமா பார்வதி தன்னந்தனியா உட்கார்ந்தாங்க பாரு. இவங்களுக்கு பல சிந்தனை வந்து போச்சு. ஆமா, பேச்சு துணைக்கு ஆள் இருந்தா ஏதாவது இப்ப கதை பேசுவாங்க, ஏதாவது சொல்லி உட்காந்துருப்பாங்க.
அதான் சொல்லுவாங்க.
ஆனா நம்ம வீட்டு கதையே இல்லைனாலும் அடுத்த வீட்டு கதை எழுத்து வீட்டு கதை எதையாவது பேசிட்டே இருக்க சொல்லும்.
ஏன்னா நம்ம மனசுல உள்ள இருக்கும், அவங்க மனசுல உள்ள இருக்காது.
ஆமா, இருக்காது.
அவங்க அந்த கதை சொன்னாங்க, இவங்க இந்த கதை சொன்னாங்க.
ஆமா, இப்படின்னு இப்படியே ஏன் சொல்றேன்னா, ஒரு பேச்சு வாக்குல உட்காந்துருந்தா இவங்க உடனே கோச்சிப்பாங்க, என்னடா நம்மளை பத்தி தப்பா சொல்றாரு.
ஆமா, நடக்கும்.
பேசிட்டே உட்காந்தா பொழுது போறது தெரியாது. ஒரு நாலு பேர் உட்காந்து ஒரு இடத்த பேசுறாங்கன்னா, வீட்டுக்காரர் வந்தாரா, காப்பி போட்டோமா, டீ போட்டோமா, சாப்பாடு ஆக்கணுமா, குழம்பு வச்சுமா, பசங்க ஸ்கூலுக்கு போச்சா, இதுவே தெரியாத பொழுது போறது தெரியாத கூட பேசியிருப்பாங்க. அந்த அளவுக்கு மெய் மறந்துடுவாங்க, வேற சிந்தனை எதுவும் இருக்காதுன்னு சொல்ல வந்தேன். அப்படி இந்த அம்மா கைலாயத்துல தனியா.